పెడు సినిమా ಅದು ಚಂದ್ರ ಸೂರ್ಯ ಅಂತ ತೋರಿಸು ಪ್ರತಿಯೊಬ್ಬರು ಸೈಕ್ ಮಾಡಿ ಪ್ರತಿಯೊಬ್ರು ಮೈಂಡ್ ಫ್ರೆಶ್ ಆಗೋದರ ತುಂಬಾ ಇದು ಹೇಳ್ತೀವ ನನಗೆ ಇಪ್ಪತ್ತೊಂದು ವರ್ಷ ಇಪ್ಪತ್ತು

பெத்த ஜங்க கண்ட்ரல் சா சத்யய சத்யயுக அந்த சத்யோக அய்யி நான் ஏனும் சினிமா நோடினால் ஏனே ஊட்டாத்தி பிரத்திய நோட் டேஸ்டு ஏனே ஊட்டாத்தூசி வந்து மைண்ட் பிரைண்ட் ப்ராஷ் ஆக மைண்ட் நெடையே தோர்சோ நல்லா ஒே பத்தி கேட்க டீச்சர் பத்தி கல் ஹெங்கு தோர்சாரி சிவா சினிமாவில் நம்ம ஃபியூச்சர் ஃபியூச்சர் பெஸ்ட் ஜனப்படுத்த பிரியொரு காப்பாடு படி காப்பாடு நான் அந்தீவா யாரு சினிமா எல்லா Terima kasih telah menonton. Ô mọi người ơi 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 mọi người